அசாம் மாநிலம் கௌஹாத்தியில் நடைபெற்ற பல்கலைக்கழகங்களுக்கு இடையிலான தடகள போட்டியில் பெண்கள் பிரிவில் நமது புதுக்கோட்டையை சேர்ந்த உதய் விளையாட்டு கழகத்தைச் சேர்ந்த ஆர் லாவண்யா 800 மீட்டர் ஓட்டப் போட்டியில் வெள்ளிப் பதக்கமும் 400 மீட்டர் ஓட்டப் போட்டியில் வெள்ளிப் பதக்கமும் பெற்று நமது புதுக்கோட்டை மாவட்டத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் பெருமை சேர்த்துள்ளார். வெற்றி பெற்ற வீரமங்கைக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது புதுகை வரலாறு. வெற்றி பெற்ற வீரமங்கைக்கு மாவட்ட செயலாளர் கே கே செல்லப்பாண்டியன், நகர்மன்ற உறுப்பினர் செந்தில், சட்டமன்ற உறுப்பினர் வை முத்துராஜா அவர்களும் விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் GVR Manivannan, துணை அமைப்பாளர் முனைவர் ஆர் பன்னீர்செல்வம், பயிற்சியாளர் ஆர் ரவி ஆகியோர் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்நிகழ்வில் நகர செயலாளர் செந்தில், எம் எம் பாலு, துணை செயலாளர் கருப்பையா மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
என் பேர் ஆர் லாவண்யா. நான் வந்து உதய் ஸ்போர்ட்ஸ் கிளப்பில், புதுக்கோட்டையில் இருக்க உதய் ஸ்போர்ட்ஸ் கிளப்பில் 4 வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். என்னோட கோச் பேர் மணிகண்டன். நான் கடந்த வருஷம் இந்த வருஷம் நடைபெற்ற ஆல் கேலோ இந்தியா போட்டியில், பல்கலைக்கழகங்களுக்கு இடையிலான போட்டியில் 800 மீட்டர்லேயும் 400 மீட்டர்லேயும் வெள்ளிப் பதக்கம் பெற்றிருக்கிறேன். தமிழ்நாட்டுக்காக நான் ஓடி வெற்றி பெற்றதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஊக்குவிக்கும் விதமாக புதுக்கோட்டை எம்எல்ஏ முத்துராஜா அவர்கள் வந்து பாராட்டு தெரிவித்தாங்க. பல்வேறு விளையாட்டுகளை ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்களுக்கும், விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்களுக்கும், கே கே மாவட்ட செயலாளர் கே கே செல்லப்பாண்டியன் அவர்களுக்கும், சட்டமன்ற உறுப்பினர் வை முத்துராஜா அவர்களுக்கும், விளையாட்டு மேம்பாட்டு அமைப்பாளர் மணிவண்ணன் அவர்களுக்கும், துணை அமைப்பாளர் பன்னீர்செல்வம் அவர்களுக்கும், எனது பயிற்சியாளர் மணிகண்டன் அவர்களுக்கும், என்னுடன் சக பயிற்சி பெறும் மாணவர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.